கிடை மாடு மேய்ச்சல் வந்துட்டு ரிட்டன் போய்கிட்டு இருக்காங்க கட்டுத்துறைக்கு. யாருக்கும் மாடு தேவைப்பட்டுச்சுன்னா வந்து வாங்கிக்கலாம். மதுரையில் இலங்கிப்பட்டி பக்கத்தில் இடையப்பட்டியில், இடையப்பட்டிக்கு முன்னாடி இந்த கட்டுத்துறை போட்டிருக்காங்க. யாருக்கும் மாடு கண்டு தேவைப்பட்டுச்சுன்னா வந்து வாங்கிக்கலாம். கிடை மாடு மஞ்சுரட்டுக்கெல்லாம் இதோட கண்டுகளை பயன்படுத்தலாம். நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போவாங்க. கண்டோட விலைகள் வந்து ஒவ்வொரு கண்டுக்கும் ஒவ்வொரு மாதிரி விலை. கண்டோட மாதம் வருஷம் அதை பொறுத்து அவங்க கொடுப்பாங்க. யாருக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா வந்து பயன்படுத்திக்கோங்க. மதுரை பக்கத்தில் இடையப்பட்டிக்கு முன்னாடி மெயின் ரோட்டில் பார்த்தாலே தெரியும் மாடுகள் மேய்ஞ்சு கொண்டிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.